மாமன்னர் பகதூர் ஷா சிறைச்சாலையின் குளிர் சூழ்ந்த அந்த காலை, ஒரு பெரிய தட்டில் காலை உணவு கொண்டு வரப்படுகிறது. துணியால் மூடப்பட்ட அந்த தட்டுகளுடன் மேஜர் ஹட்சனும் நுழைகிறார். முகத்தில் விஷமம் கலந்த ஒரு கொடூரச் சிரிப்பு. பகதூர் ஷா, நீண்ட நாட்களாக கம்பெனி நிறுத்தி வைத்திருந்த பரிசுகள் இவை என்று கூறி ஹட்சன் தட்டின் மேலிருந்த துணியை இழுத்தெடுப்பான். அங்கே மிர்ஷா முகல், ஹிலுருல் சுல்தான் பகதூர் ஷாவின் இரு மகன்களின் துண்டிக்கப்பட்ட தலைகள். சுட்டுக் கொன்று தலைகளை வெட்டி அவையே பரிசுகள் என கிண்டலுடன் நிற்கும் ஹட்சனை திடநெஞ்சுடன் நேராகப் பார்த்து, தைமூர் வம்சத்தின் ஒரு தமது புனிதத்துவத்தை இவ்வாறே நிரூபிப்பார்கள் என்று கம்பீரமாகச் சொல்கிறார் பகதூர் ஷா. அவன் கண்களில் துளியளவும் கண்ணீர் இல்லாததைக் கண்டு, உமது கண்களில் என்ன நீர் வெற்றிவிட்டதா என்று கேட்கும் ஹட்சனிக்கு பதிலாக, அரசர்கள் அழுவதில்லை, அதிலும் முஸ்லிம்கள் ஷஹீதானவர்களுக்காக அழமாட்டார்கள் என்று பேரரசரின் பெருமிதத்துடன் உரைக்கிறார் பகதூர் ஷா. வெட்கத்தால் தலையை குனிந்து வெளியேறுகிறான் ஹட்சன். இந்த பொற்கதை இது இஸ்லாமியர்களின் வீரத்தை மட்டுமல்ல, இந்திய மண்ணின் நரம்பில் ஓடும் அசைக்க முடியாத தளராத வீரத்தை நினைவூட்டுகிறது. வரலாறுகளை மாற்றிப் போட்டாலும் உண்மை நம் இரத்தத்தோடும் நம் மண்ணோடும் கலந்து உயிரோடு நிற்கிறது. அதை மறைக்க நினைக்கும் பாசிசவாதிகளுக்கு அது புரியும் நாள் தூரத்தில் இல்லை.